நம்ம சாதாரண மனுஷங்க நம்மளே நம்மளோட குழந்தைங்க கிட்ட என்ன சொல்கிறோம்? ஒரு தவறான காரியம் செய்ய போனால் அதை செய்யாதீங்க, இதால் உங்களுக்கு கெடுதல், இதால் வந்து உங்கள் மனசு கஷ்டப்படும், நீங்கள் காயப்படுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைக்கு நம்ம சொல்கிறோம். நம்ம மனுஷங்களாக வச்சுருக்க பாசத்துக்கு நீங்கள் உங்க நம்ம எல்லாரும் குழந்தைங்களுக்கு சொல்கிறோம். நம்மளை காட்டிலும் அதிக அதிகமாக பாசம் வச்ச நம்மளை படைச்ச அல்லாஹு தாலா அதே போல தானே அதை விட அதிகமாக குர்ஆனில் சொல்கிறாங்களே, நரகம் கொடியது, அதனுடைய வேதனையை உங்களால் தாங்க முடியாது, தயவு செஞ்சு பாவம் செய்யாதீங்க, பாவம் செஞ்சால் தண்டனை நிச்சயம்னு அல்லாஹ் அவ்வளோ முறை சொல்லியும் நம்ம குழந்தைங்களை குறை சொல்கிற நம்ம அதே தப்பை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குழந்தை செஞ்சால் அறியாமையில் குழந்தை செய்யுது, நம்ம குழந்தையா யோசிச்சு பாருங்க. தப்பு செஞ்சால் நரகம் தெரிஞ்சும் செய்கிறோம். ஏன்? அஸ்ஸலாமு அலைக்கும்.